நமது Tamil 24 Cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஆட்டோல மினி கடை, சின்ன சின்ன தொழில் பண்றவங்களுக்கு சூப்பரான தொழில். என்னென்ன தொழில் பண்ணலாம்னு நான் ஃபர்ஸ்ட் சொல்றேன். நீங்க காய்கறி கடை வச்சுக்கலாம், இல்ல ஏதாச்சும் ஒரு பொருட்கள் பலசரக்கு பொருட்கள் வந்து ஏற்றிட்டு போகலாம், இல்ல அப்படின்னா ஜவுளி கடை கூட இதுல வந்து நீங்க பண்ணலாம். எப்படி இருக்கு அப்படி பின்னாடி போய் பாருங்க. இங்க பாருங்க, ஸ்பேஸை பாருங்க, இங்கே ரெடி பண்ணிருக்காங்களா? ஸோ இந்தந்த ஹோல்டர்ஸ்லயுமே நீங்க வந்து வச்சுக்கலாம். ஆட்டோல தான் இந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்டா வந்து சூப்பரா வந்து ட்ரை பண்ணிருக்காங்க. உள்ள உட்காந்தாலுமே ஸ்பேஸ் அதிகமா இருக்கு, கீழேயுமே இடம் நிறைய இருக்கு. இங்க வெயிட் ஸ்கேல் மிஷின் வச்சா போதும். ஸோ காய்கறி கடை, பழக்கடை, ஜவுளி கடை, உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ, ஸ்வீட் கடையா அது வேணாலும் நீங்க வந்து இதுல வந்து பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டி ஆட்டோ, அபே ஆட்டோ, லோட் ஆட்டோ, 2018 மாடலு. வண்டி எப்படி நிக்குன்னு பாருங்க. சைடு எல்லாமே உங்களுக்கு இதுலயுமே பொருட்கள் எல்லாமே வந்து வச்சுக்கலாம். ஸோ தொழில் பண்றவங்களுக்கு சூப்பரா இருக்கும். அண்ட் லைட்டு உள்ளே லைட் ப்ரொவிஷன் எல்லாமே வந்துருக்கு. வண்டிக்கான ரேட்டு 2018 மாடலு. வண்டியில எஃப்சி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் 6 மாசம் லைவ்ல இருக்கு. அவுட்லுக்லாம் பாருங்க, டயர்லாம் நல்லா இருக்கும், டயர்லாம் நல்ல கண்டிஷனாக தான் இருக்கு. ஸோ எடுத்து அப்படியே ஒரு சின்ன சின்ன தொழில் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. எந்த சைட்லாம் ஓப்பன் இருக்கு. இது இப்போதைக்கு இதை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்க அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இந்த பக்கம் ஓப்பன் பண்ற மாதிரி வேணும், அந்த பக்கம் ஓப்பன் பண்ற மாதிரி வேணும்னா கூட ஸோ இதை நீங்க தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். ஒரு சின்ன சின்ன தொழில் பண்ணும்போது மழை வெயில் இந்த மாதிரி நனையாம வந்து ஒரு பொருளை பாதுகாத்து கொண்டு போகணுமா, இப்படி விட்ட வண்டியை எடுத்துருங்க. வண்டி உள்ள உள்ள இன்னொரு நேரம் காமிச்சிருங்க. ரேக் ரேக்கா தனியாக கொடுத்துருக்காங்க, அதான் ஹைலைட். இப்போ ட்ரெஸ் எல்லாம் வச்சோம்னா ஒரு ஒரு ட்ரெஸ்ஸும் ஒரு ஒரு கம்பார்ட்மெண்ட்ல, இல்லை பழங்கள் அப்படின்னா ஒரு ஒரு பழங்கள் உள்ள வந்து மக்கள் வந்து பார்க்கறதுக்கும் சூப்பரா இருக்கும். உங்களுக்கு வெயிட் ஸ்கேல் மிஷின் வைக்கிறதுல இருந்து உள்ள ஒரு ஆள் உட்காந்து வியாபாரம் பார்க்கறதுல இருந்து எல்லாருக்குமே சூப்பரா செட் ஆகிற வண்டி. ரேட்டு 2,50,000 ரூபா சொல்றாப்ல. டேரக்டா ஓனர் தான், நம்ம பேசணும்னா பேசிக்கலாம்னு இருக்காப்ல. ஸோ நேரில் விசிட் பண்ணுங்க. லொகேஷன் தென்காசி மாவட்டம் பாவூர்ச்சத்திரம். அவங்க நம்பர் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன், டேரக்டா விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமா அந்த வண்டியை புக் பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி நிறைய வண்டி வேணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. அப்பதான் இந்த மாதிரி ஸ்பெஷல் வண்டி எல்லாமே வரும்போது நம்ம சேனலை வந்து ரிவ்யூ பண்ணுவோம். எல்லாருக்குமே யூஸ் ஆகிற மாதிரி ஃபுல்லா எல்லா பணக்காரங்களை யூஸ் பண்ற மாதிரி மேக்ஸிமம் வந்து நம்மகிட்ட வந்து வண்டி வந்து சேல்ஸுக்கு வந்து நம்ம பெரும்பாலும் நம்ம லோ பட்ஜெட் பண்றோம். அதே ரீசன் தான், அதே மாதிரியான வண்டிகள் தான் கொண்டு வருவோம். ஸோ நீங்களும் அந்த மாதிரி ஏதாவது தொழில் பண்ணணும்னு ஐடியால இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கு, ஆனால் வண்டி எங்க போறது, இப்போ எல்லாம் எடுத்து நம்ம ரெடி பண்ணா லேட் ஆகுமேன்னு நினைச்சிருந்தீங்கன்னா இந்த வண்டியை ட்ரை பண்ணுங்க. நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு, கால் பண்ணுங்க. நேரில் வந்து இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து பேசி வந்து வாங்கிக்கோங்க. வண்டி பார்க்குற லொகேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் பாவூர்ச்சத்திரம். இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.